ஹாய் மத்தியா நமஸ்கார வெல்க்கம் டூ மை யூட்டூப் சானல் ஏறு மத்தியூட்டூப் சப்ஸ்கிரைப் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் இல்லை போஹா மல்த்து வந்துள்ள ஏன்னிக்குலே ஈஸியாக போஹா மல்பு நெஞ்சு வந்து கொடுப்பேன் பலி சூக இன்சாப்பேஸ்ட் பிறே பண்ண இன் சாப்பிட் லைக் ஐட்டம்ஸ் போட பண்ட எண்ணிக்கலே கிட்டே பந்தே தப்ப வஜீர்னு அந்த நீர் அரக்கு அஞ்சி எத்தது ஒன்ஜி பத்து நிமிஷத்து நினைத்தீலே ப்ப வஜீர் நீரு காய் கை முஞ்சி ஒன்ஜெத்தேங்க நெலக்கட்லை போடு பத்து நிமிஷ ஐபா ஃபுல் இன்ச்ச நீர் போடு ஆய்த நீர் இன்ச்சு ஆட்லே பனலு காய் ஒக்க எண்ணெய் பாடலை பாடுதா அந்த ஃபிரை ஆடு ஸ்பெஷல் ஷாஞ்சு ಒಂದು ಅಮೇರಿಕದ ಅದಕ್ಕಿತ್ತೆ ಜೀರಿಗೆ ಮಿಕ್ಸ್ ಮಾಡಬೋಡು ಜೀರಿಗೆ ಐ ಅಯ್ಯೋಕ್ಕ ಕಾಯಿ ಮುಂಚಿ ಎಕಡೆ ನೀರುಳ್ಳಿ ಮಿಕ್ಸ್ ಮಾಡ್ಕೊಡು రుచికి త ఉప్పు సెక్కర పడ్గా అరశిని ఆడ్ మంజలు మంజల్ పడ్లే కలర్ లైక్ బర్పో మంజూల్ ఫాండ్

ಹ್ಮ್ ನೀವು ಟ್ರೈ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ಹ್ಮ್ ಒಂದು ಬಿಡಿಯೋ ಗಂಡ್ ಮಾಡ್ತದೆ ಒಂದು ವಿಡಿಯೋ ನಿಕ್ಲಿಕ್ಕೆ ಇಷ್ಟ ಆದಿತ್ಯನ ಲೈಕ್ ಮಾಡ್ಕೊಳಿ ಶೇರ್ ಮಾಡ್ತಾರೆ ಕಮೆಂಟ್ ಮಾಡಿದೆ ಲೈಫ್